விஜய் அவர்களுக்கு வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் CBSE பள்ளி நடத்துறது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு CBSE பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி CBSE, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும். ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க. முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க, ஹிந்தி இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போறேன். சென்னை பப்ளிக் ஸ்கூல், கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language, second language நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் CBSE பத்தி பேசலைங்க. மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல annamalai சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை, வெக்க கேட்டு. நாங்க சொல்றோம், முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க. மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்? இவ்வளவு டேட்டா இருக்கு, எமிஸ் சாஃப்ட்வேர் கையில இருக்கு. டேட்டா எடுத்து என்ன சொல்லணும்? பத்திரிகை நண்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா, இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா, நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா, அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை.
ஆனா இன்னைக்கு நம்முடைய திருப்பதியில டெம்பிள் கனெக்ட், இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்கள், சன்னியாசிகள், பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் மூன்று முதலமைச்சர்கள், சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா, தேவேந்திர பட்னவிஸ் ஐயா, பிரமோத் சாவந்த் ஐயா, கோவானுடைய முதலமைச்சர், மகாராஷ்டிரா முதலமைச்சர், ஆந்திராவுடைய முதலமைச்சர், எல்லாரும் ஒரு இடத்துல இந்தியாவில் குறிப்பா நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம். இன்னைக்கு அயோத்தியாவை பார்க்குறோம், காசியை பார்க்குறோம், உஜ்ஜைனை பார்க்குறோம். புனரமைக்கப்பட்ட பிறகு, பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுது. அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போறோம், தர்மத்தை காக்க போறோம் ஒரு பக்கமா இருந்தாலும் கோவிலை வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பார்க்குறோம்.